வணக்கம். ஸோ இன்றைக்கி 10th maths நம்ம பார்க்க போகிறது வந்து எடுத்துக்காட்டு 1.2, example 1.2. ஸோ இந்த சம் வந்து ஏ கிராஸ் பி கொடுத்துருக்காங்க. A cross B 3, 2, 3, 4, 5, 2, 5, 4. So previous sum நம்ம பார்த்துருப்போம். அந்த சம்மில் ஏ வேல்யூ பி வேல்யூ கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிருப்போம். ஸோ இப்போ ஏ கிராஸ் பி கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து ஏ மற்றும் பி வேல்யூ காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கொடுத்துருக்க வேல்யூ இப்போ எடுத்துக்கிறேன். ஸோ ஏ கிராஸ் பியோட வேல்யூவை கொடுத்துருக்க வேல்யூ நம்ம எழுதிக்கிறோம். So 3 cross 2, so 3 cross 4, 5 cross 2, 5. So ஏவோட வேல்யூன்றது மொத வர ஏ கிராஸ் பியில் மொத வர வேல்யூ. ஸோ இதுதான் ஏ. ஸோ அப்போ 3. இப்போ எத்தனை டைம் வந்தாலும் 3 எத்தனை டைம் வந்தாலும் ஒரு டைம் தான் எடுத்துக்கணும். ஸோ அதே மாதிரி 5 இன் அது 5 மொதல் வர வேல்யூ. ஸோ 5. ஸோ ரெண்டாவது வர வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 2 டைம் ஸ்ப்ளிட் ஆகி வரும். ஆல்ரெடி தெரியும். ஒரு காம்பனண்ட்டுக்கு ஒரு வாட்டியும் அடுத்த காம்பனண்ட்டுக்கு அடுத்ததுக்கு ஒரு வாட்டி வரும். ரெண்டு உறுப்புகள். இப்போ 2 இங்கே ஒரு வாட்டி இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ இது பியோட உறுப்பு. 4 அதே மாதிரி 4. இப்போ ஏவோட உறுப்பு பார்த்தீங்கன்னா 3, 5, பியோட உறுப்பு 2, 4. ஸோ இதை நம்ம கிராஸ் செக் வெரிஃபையும் பண்ணிக்கலாம். சும்மா ஆல்ரெடி நமக்கு தெரியும். ஸோ இப்போ ஏவோட வேல்யூ இப்போ ரெண்டுத்தையும் நம்ம பண்ணிங்கன்னா என்ன பண்ணோம்? ஸோ ஏ கிராஸ் பி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா என்ன வரும் உங்களுக்கு? 3, 2, 3, 2, 3, 4. ஸோ இப்போ தெரியும் முதல் உறுப்பு எது? ஏவோட உறுப்பு. அடுத்து 5, 2, நெக்ஸ்ட்டு 5, 4. அவ்வளோதான். Thank you.